கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 66வது அதிகாரம் 1வது வார்த்தையிலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கி இருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது என்று கேட்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் வானத்திலே இருந்து கொண்டு பூமியிலே கால் வைத்து கொண்டிருக்கிறார். அப்படி உள்ள ஒரு தேவனுக்கு நமக்கு எப்படி ஒரு ஆலயம் கட்ட முடியும், எனக்கு அதில் தங்க முடியுமா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் அதுக்கு ரெண்டாவது வார்த்தையில் அவர் என்ன சொல்லுகிறாருன்னு சொன்னார், என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கினவனே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆலயம் பெருசாக கட்டி சொன்னோம் அல்ல பெரிய பெரிய காரியங்களை செய்தோன்னு அல்ல, ஆவியில் நொறுங்குண்டவனாய், தன்னுடைய ஆத்மாவில் நொறுங்குண்டவனாய் யார் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களோ நான் அவர்களை தான் பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இருக்கிற நெருக்கங்களும் போராட்டங்களும் நெருக்கடியான இந்த வாழ்க்கையிலே நாம் இருதயம் நொறுங்கினவர்களாய், ஆத்மாவில் நொறுக்கம் உள்ளவர்களாய் கர்த்தரிடத்தை நாம் நோக்கி பார்ப்போமானால் கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு ஒரு விடுதலை தருவார் என்பது அவர் சொல்கிறார். அவர் வாக்கு ப்ரோமிஸ் கொடுக்கிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு பெரிய ஆலயங்களிலே கர்த்தர் வாசம் பண்ணுவார் என்றல்ல, அவர் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி என்று பாதபீடம் என்று இருக்கும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளை, அவருக்கு தங்குவதற்கு ஒரு ஆலயம் கட்டுகிறது நமக்கு விதமில்லை. ஆனால் நமக்கு ஆராதிக்க ஒரு இடம் தேவை, நம்ம ஆலயம் கட்டுகிறோம். ஆனால் தேவன் அங்கே வருவார், நாம் வரும்பொழுது நம்மோடு வருகிறார். ஆனால் அங்கே வந்தாலும் நான் ஒரு தெய்வம் என்று சொல்லி அவர் சிங்காசனத்திலே முன்னே இருக்க மாட்டார். அந்த ஆலயத்திலே ஆராதனை மத்தியிலே யார் நறுங்குண்ட இருதயத்தோட நொறுங்குண்ட இது ஆண்டவரை கிட்டி சேருகிறார்களோ அவர்களுக்கு அவர் பதில் கொடுப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி ஒரு பதிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, ஆறு ஆவியிலே நறுங்குண்டு தேவனோடு பற்றி இருக்கிறார்களோ அவர்களோடு நான் தங்கி இருப்பேன் என்று நீர் சொல்லுகிறீர். உமது வசனப்படி நீர் அவர்களோடு கூட தங்கி இருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை மாற்றி இந்த நாட்களிலே ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ உமது பிள்ளைகளுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.